Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னைக்கு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். எட்டு எட்டாம் தேதி நம்ம guessing கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டி நம்பர் எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் எட்டுக்கு பதிலாக ஏழு வந்துருந்துச்சு. நான் வாய்ஸ் கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன் எட்டு அல்லது ஏழு எடுத்துக்கோங்கன்னு. நம்ம சிங்கிள் நம்பர் எடுக்கும்போது நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். ஏபியில் நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தேன். ஸோ நாலாம் நம்பர் மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு ட்ரையல் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. செகண்ட் ட்ரையல் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி இருபத்தி ரெண்டு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு நானூற்றி முப்பத்தி ஒன்பது. இந்த நானூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு நம்ம கொடுத்துருந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மட்டும்தான் நாலாம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பி போர்டு மிஸ் பண்ணிட்டோம், ஜீரோ எடுத்திருந்தோம். பி போர்டு சி போர்டெலாம் ஜீரோ ஒன்று எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் தான் பேர் பண்ணியிருக்கோம், அதுவும் சிங்கிள் நம்பர். நாலாம் நம்பர் மட்டும் நான் ஸ்ட்ராங்காக பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நான் வாய்ஸ் கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன் ஸ்ட்ராங் நம்பர் நாலாம் நம்பர் மட்டும். ஸோ அதே மாதிரி ஏபியில் ஏ போர்டில் நாலாம் நம்பர் மட்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற guessing உங்கள் கெஸிங்ஸோட மேட்சான மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எஸ்கே முப்பத்தி அஞ்சாவது Draw. ஃபோர் டி நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. உங்களோட கெஸிங்ஸில் நாலாம் நம்பர் அல்லது பக்கத்தில் உள்ள ஆறாம் நம்பர் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் ஸ்ட்ராங்காக ஒரே நம்பர் எடுத்து கொடுக்குறதுனால அஞ்சாம் நம்பர் மட்டும் எடுத்திருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் அஞ்சு வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் ஜீரோ ஒன்பது நாலு, அதே மாதிரி பி போர்ட்லையும் ஜீரோ ஒன்பது நாலு, சி போர்ட்லையும் ஜீரோ ஒன்பது நாலு கொடுத்துருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது, ஆல் போர்டில் ஜீரோ ஒன்பது எடுத்திருக்கோம். ரெண்டு போர்ட்லேயுமே நமக்கு வந்து போர்டு ஃபுல்லாகவே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஏபியில் தான் அதிகபட்சமாக எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் ஏபியில் ஜீரோவும் அதே மாதிரி ஏபியில் ஒன்பதும் இருந்தால் மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. all board ஜீரோ ஒன்பது. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது தொண்ணூறு நாற்பது ஜீரோ நாலு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு. ஸோ ஒரு எட்டு நம்பர் மட்டும் பேர் பண்ணியிருக்கோம். ஜீரோ ஒன்பது தொண்ணூறு நாற்பது ஜீரோ நா ஜீரோ நாலு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி நாலு ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று சப்போர்ட் எடுக்கிறவங்க ஜீரோ தொண்ணூத்தொன்று ஜீரோ நாற்பத்தி அஞ்சு எடுத்திருக்கோம். ஜீரோ தொண்ணூற்றி நாலு ஜீரோ தொண்ணூற்றி ஏழு சப்போர்ட் நம்பர் ஜீரோ தொண்ணூத்தொன்று ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட guessing கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.